உங்கள் அகத்தியா தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை தேடி வரும் உலக செய்திகள்.
ஹரி நாடார், ஒருங்கிணைப்பாளர், பனங்காட்டுப்படை கட்சி. சாத்தான்குளம் தந்தை மகன் இரட்டை படுகொலை வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர்களின் பணிவான கவனத்திற்கு, சாத்தான்குளம் ஜெயராஜ் நாடார், பெனிக்ஸ் நாடார் ஆகியோர்களின் படுகொலை நிகழ்ந்து இன்றோடு 182 நாட்கள் ஆகிறது. எந்த ஒரு குற்றமும் செய்யாத அப்பாவி வியாபாரிகளை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று மிக கொடூரமான முறையில் தாக்கி அவர்களை படுகொலை செய்த கொலையாளி காவலர்களுக்கு உடனடியாக உச்சபட்ச தண்டனையை தாங்கள் வழங்க வேண்டும் அல்லவா? ஒட்டுமொத்த காவல்துறையினருக்கு மிகப்பெரிய ஒரு களங்கத்தை ஏற்படுத்திய இந்த காவலருக்கு நீங்கள் வழங்கக்கூடிய தண்டனை நாளை இது போன்ற ஒரு படுகொலையை செய்ய நினைக்கும் காவலர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக நீங்கள் வழங்கக்கூடிய தீர்ப்பு அமைய வேண்டும் அல்லவா? எவ்வளவோ உச்ச நீதிமன்ற வழக்குகளில் இது போன்ற கொடூர படுகொலைகளுக்கு மாண்புமிகு நீதியரசர்கள் விசாரணையை துரிதமாக குறைந்த நாட்களில் விசாரித்து அதற்கு உச்சபட்ச தண்டனையை வழங்கிய தீர்ப்புகள் ஏராளமாக உள்ளது என்பதை மாண்புமிகு நீதியரசர்களாகிய தாங்கள் அறிவீர்கள். உலகமே இந்த சாத்தான்குளம் தந்தை மகன் இரட்டை படுகொலை வழக்கிற்கு நீதி கிடைத்திட வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இது போன்ற ஒரு கொடூர படுகொலை எந்த ஒரு அப்பாவிகளுக்கும் இனி வரும் காலங்களில் நடந்துவிடாமல் தடுத்திடும் வகையில் மாண்புமிகு நீதியரசர்களாகிய தாங்கள் சாத்தான்குளம் தந்தை மகன் இரட்டை படுகொலை வழக்கிற்கு காரணமான காவல்துறை தலைவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை தாங்கள் காலதாமதப்படுத்தாமல் உடனடியாக வழங்கிட வேண்டும் என்பதை எங்கள் பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பிலும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை தேடி வரும் உலக செய்திகள்.